1967 திமுக முதல் முறையா ஆட்சிக்கு வந்துச்சு. அடுத்த ஆண்டு 1968 தை மாசம் முதல் தேதியிலேயே இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அண்ணாதுரை அவர்கள் அறிவித்தார். இந்த மாநாட்டுக்காக திருவள்ளுவர், கம்பர், ஔவையார் உட்பட பல தமிழ் சான்றோர்களுக்கு சிலை திறக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பும் வெளியாச்சு. இதை கேட்டு பொறுத்துக்க முடியாத ஈவேரா, உலக தமிழ் மாநாடாம், வெங்காய மாநாடு, இந்த மாநாடு எதுக்காக நடக்கிறது, இதற்கும் கும்பகோணம் மகா மகத்திற்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கிறது அப்படின்னு 15/12/1967 விடுதலையில அறிக்கையை எழுதி வெளியிட்டாரு.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசியிருக்கனே.
தமிழுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கிடைக்குதே அப்படிங்கிறத பொறுத்துக்க முடியாத ஈவேரா அதே காலகட்டத்தில் எழுதின இன்னொரு புத்தகம் தான் தமிழ் காட்டுமிராண்டி மொழி ஏன் எப்படி அப்படிங்கிற புத்தகம். ராமசாமி போய் சேர்ந்ததுக்கு பின்னாடி அந்த புத்தகத்துக்கு வந்த கடுமையான விமர்சனங்கள், எதிர்ப்புகள், இது எல்லாத்துக்கும் அஞ்சி நடுங்கி பயந்து ஐயா வீரமணி அவர்கள் அந்த புத்தகத்தோட தலைப்பை தமிழும் தமிழரும் அப்படின்னு மாத்திட்டாரு.
இந்த நாய் ஒழுங்கா எழுதியிருந்தா இந்த நாய் என்ன அடிக்குமா?
அந்த புத்தகத்தோட முதல் வரியிலேயே என்ன சொல்றாரு தெரியுமா? தமிழ் காட்டுமிராண்டி மொழி ஏன் எப்படி? தமிழ் மொழியை நான் ஒரு காட்டுமிராண்டி மொழி என்று சுமார் 40 ஆண்டுகளாக கூறி வருகிறேன். இடையில் இந்தியை நாட்டு மொழியாகவும் அரசியல் மொழியாகவும் பார்ப்பனரும் பார்ப்பன ஆதிக்க ஆட்சியும் முயற்சிக்கின்ற சந்தர்ப்பங்களில் அதன் எதிர்ப்புக்கு பயன்படுத்திக் கொள்ள தமிழுக்கு சிறிது இடம் கொடுத்து வந்தேன். இதுல எந்த இடத்துல தமிழ் காட்டுமிராண்டி காலத்திலிருந்து பேசப்பட்ட தொன்மையான மொழி அப்படின்னு போட்டிருக்கு?
போடலையா? போடல.
ஏமா அப்ப எதையுமே படிக்காமத்தான் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி சீன் போடுறியா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அட.